நண்பர்களுக்கு வணக்கம். வாழை உற்பத்தியில் இந்தியாவுக்கு ஒரு சிறந்த இடம் இருக்குது. வாழை மரத்தோட பூவு, காய், பழம், இலை, தண்டு, நார் எல்லாமே நமக்கு பயன்படுது. நமக்கு மாத்திரமல்ல, செடிகளுக்கும், மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கும் இந்த பூவு, காய், பழங்களில் இருந்துட்டும் இலைகளில் இருந்துட்டும் மிகச்சிறந்த உரங்களை தயார் பண்ணி நாம் கொடுக்கலாம். அப்படி உரங்கள் கொடுக்கும் பொழுது நமக்கு மகசூலும் அதிகமாக கிடைக்கிது. மாடி தோட்டத்தில் நட்டிருக்கிற தக்காளி செடிகளுக்கு இந்த வாழையோட பூவு, காய், பழங்கள்ல இருந்துட்டு எப்படி உரங்களை தயார் பண்ணி கொடுக்கலாம், அது என்னென்ன சத்துக்கள் நிரம்பியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம் வாங்க. முதல்ல நாம் வாழைக்காயை எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த வாழைக்காயோட தோல், இந்த தோலை சீவி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த வாழைக்காய் தோல் பொட்டாசியம் சத்தின் பெட்டகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக அளவில் இதில் வந்துட்டு பொட்டாசியம் இருக்குது. அது தவிர பாஸ்பரஸ், கால்சியம், அயன் எல்லாமே இருக்குது. அயன் இரும்பு சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. இலைகள் வந்து இரும்பு சத்து குறைபாட்டுனால பச்சையாக இல்லாமல் ஒரு மாதிரி வெளிரி போய் இளம் மஞ்சள் நிறத்தில் இருந்ததுன்னாக்க நம்ம வந்து இந்த வாழைப்பழத்தோலை வந்து அரைச்சி ஒரு நாள் அதை அப்படியே வச்சுருந்து நாம் வடிகட்டி கொடுக்கலாம். இலைகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்து வந்துட்டு இந்த இப்போ இன்றைக்கி எதுக்கு இந்த நம்ம வாழைக்காய் தோலை உபயோகப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, தக்காளி செடிகளுக்கு. தக்காளி செடிகள் வந்து ஒரு பொட்டாசியம் விரும்பக்கூடிய செடி. பொட்டாசியம் அதுக்கு ரொம்ப அதிக அளவில் வேணும். அதனால் இந்த வாழைக்காயோட தோலை நாம் கரைசலாக தயார் பண்ணி அதையும் நம்ம வந்துட்டு இந்த தக்காளி செடிக்கு கொடுக்கலாம். மண்ணில் கொடுப்போம். இந்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு இந்த தோலை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். போட்டு இதை தண்ணி விட்டு இப்போ ஒரு பேஸ்ட் மாதிரி செய்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி ஆஷ் கலரில் எவ்வளோ கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இதில் வந்துட்டு பொட்டாசியம் சத்து இருக்குது. இப்போ இதை வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த கண்டெய்னரில் போட்டுக்குவோம். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். பாருங்கள் என்ன கலரில் இருக்குது பாருங்கள். இது அப்படியே இதில் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருந்ததுன்னு சொன்னாக்க இது வந்து பச்சை கலரில் இருந்திருக்கும் இந்த கரைசல். இந்த மாதிரி அப்படியே ஆஷ் கலரில், அதாவது சாம்பல் நிறத்தில் இது இருக்கிறதுனால அவ்வளவு பொட்டாசியம் சத்து இதில் இருக்குது. தக்காளிக்கு அதிக அளவில் பொட்டாசியம் வேணும். இப்போ தான் பிஞ்சுகள்லாம் விட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ பிஞ்சுகள் பெருக்கிறதுக்கும் உதிராமல் இருக்கிறதுக்கும் அதிக பூக்கள் வைக்கிறதுக்கும் பொட்டாசியம் சத்து நமக்கு ரொம்ப அவசியம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் எடுத்து இதோட கூட சேர்த்து வாழைப்பூ, வாழைப்பழக்கரைசல் எல்லாத்தையும் சேர்த்து எப்படி தோட்டத்துக்கு உரமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். அடுத்து வாழைப்பூவிலிருந்து எப்படி உரம் தயாரிக்கிறதுங்கிற பார்க்கலாம். சமையலுக்கு நாம் வாழைப்பூவை ஆஞ்சிட்டு அதில் வெளியில் இருக்கிற இந்த மடல்களையெல்லாம் நாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த மடல்களையெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அதோடு கூட இந்த பூவில் இருக்கக்கூடிய இந்த நரம்புகளையும் எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே நாம் ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கலாம். ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு அதில் வந்து நாம் தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இந்த கண்டெய்னரில் போட்டுக்கலாம் பாருங்கள். இது பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்குது வாழைப்பூவில். அதோடு கூட potassium, calcium, copper, iron, magnesium எல்லா சத்துக்களும் இந்த வாழைப்பூவில் இருக்குது. பொட்டாசியம் சத்து ஓரளவு தான் இருக்குது. பாஸ்பரஸ் மிக அதிகமாக இருக்குது. அது வந்து பூக்கள் உற்பத்திக்கும் வேர்கள் உற்பத்திக்கும் ரொம்ப அவசியம். அதில் வந்து அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு மூடியை போட்டு மூடி நிழலில் வச்சிடலாம். ஒரு வாரம் இப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் உபயோகப்படுத்துவோம்.
நவம்பர் 10 தேதிக்கிட்ட நட்ட செடிகள்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா காய்கள் நிறையா இருக்குது.
அதே சமயம் நவம்பர் கடைசியில் நட்ட செடிகள் இங்கே பாருங்கள், இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. சில செடிகளில் இப்போ தான் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பூ வந்திருக்கு பாருங்கள். ஆனால் இந்த பூக்கள் அதிக அளவில் வரலை, கொஞ்சமாக தான் பூக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், பூவோட அந்த கொத்து சின்ன சின்ன கொத்தாக தான் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா இது நவம்பர் 10 தேதியில் நட்ட செடிகள் தான். இதில் பிஞ்சுகள் வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். பூக்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. அதே சமயம் இந்த செடியில் வந்த பிஞ்சு பாருங்கள் இங்கே எப்படி இருக்குன்ட்டு. இந்த பிஞ்சு அப்படியே அழுகி போயிருக்கு. அப்படியே குழ குழன்னு இருக்குது பாருங்கள், கொப்பளம் மாதிரி இருக்குது. இது அழுகி போயிட்டு இருக்குது. வர்ற காய்களும் இந்த மாதிரி இருக்குது. இது இவ்வளோ பெரிய செடி, எவ்வளோ உயரத்துக்கு எவ்வளோ செழிப்பமாக செடி வளர்ந்துருக்கு. ஆனால் பூக்களும் பிஞ்சுகளும் குறைவாக தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இந்த தக்காளி செடிக்கு என்ன உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ நாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த ஸ்டேஜில் தக்காளி செடிங்களுக்கு பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் அதிகமாக இருக்கிற உரத்தை தான் நாம் கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா
பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியத்தை
கொடுக்கறதுக்காக 3 கண்டெய்னரில் நாம் உரம் தயாரித்து வச்சுருக்கோம். இது முதல்ல வந்துட்டு வாழைப்பூ கரைசல் இங்கே பார்க்கலாம் நம்ம. இது நாம் ஒரு 10 நாள் ஆச்சு இதை ஃபெர்மெண்ட் பண்ணி நம்ம எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத முன்னாடி நாம் காட்டியிருக்கோம். இதில் பாருங்கள் எப்படி ஃபெர்மெண்ட் ஆகி நல்லா இந்த கரைசல் உண்டாகி இருக்குது. அந்த வாழைப்பூ கலர்லேயே கரைசலும் இருக்குது. இதில் வந்துட்டு பாஸ்பரஸ் அதிகமாக இருக்குது. Phosphorus, calcium, copper, magnesium, iron எல்லா சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க இது வாழைப்பழ கரைசல். இது வந்து தயார் பண்ணி ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு. வாழைப்பழ கரைசல் இன்னும் ஃபில்ட்ரு பண்ணாமே வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன் நானே. இப்போ இதெல்லாம் எல்லா செடிகளுக்கும் கலந்து கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. இந்த வாழைப்பழ கரைசலில் பொட்டாசியம், கால்சியம், அடுத்து ஓரளவு பாஸ்பரஸ், மேங்கனஸ் அதிகமாக இருக்குது. இந்த மேங்கனஸ் என்ன செய்யும் அப்படின்னாக்க மாவு பொருள்கள் உருவாக்கத்துக்கு உதவியாக இருக்கும். இது வாழைக்காயோட கரைசல். இந்த வாழைக்காயோட கரைசல் நாம் பொட்டாசியத்துக்காக அதிகமாக எடுத்து வச்சுருக்கோம், பொட்டாசியத்துக்கும் இரும்புக்காகவும். இப்போ இந்த நம்ம கொடுக்க வேண்டியது பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம். இப்போ இன்றைக்கி வந்துட்டு நாம் கொடுக்க போகிற உரத்தில் இருக்கக்கூடியது வந்துட்டு பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனஸ் எல்லாம். கால்சியம் இன்னொரு நாளைக்கு நாம் தனியாக கொடுக்கலாம். இந்த உரத்தை கொடுத்துட்டு இந்த காய்களெல்லாம் பெருக்கும் சமயத்தில் தான், அதாவது வளர்ந்து பெரிய சைஸாக வர்றது சமயத்தில், பழுக்க போகிற சமயத்தில் நம்ம கால்சியம் கொடுத்தோம்னா காய்கள் எல்லாம் இந்த மாதிரி அழுகி போகாமல் வரும். இப்போ இதை எப்படி கலக்கலாம் அப்படின்னு நாம் பார்த்தோம்னாக்க, வாழைப்பூவில் இருக்கக்கூடிய இந்த பாஸ்பரஸ் வேர்களின் வளர்ச்சி, பூக்களின் வளர்ச்சி அதுக்கு உதவும். இது ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வந்துட்டு பூச்சிகள் தாக்குதலை சமாளித்தல், நோய்களுக்கு எதிரான எதிர்ப்பு சக்தி, காய்களும் பழங்களும் உற்பத்தி ஆவதற்கு, திரட்சியான காய்கள், பிஞ்சுகள், பூக்கள் உதிராமல் இருக்கிறதற்கு உதவியாக இருக்கும். இப்போ வந்து இதை நாம் வடிகட்டிக்கலாம்.
இது வாழைப்பழ கரைசல். இந்த உரம் எல்லாமே செலவு இல்லாதது தான். இந்த வாழைப்பழம் மட்டுமே நாங்கள் காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். அதுவும் ஓரளவுக்கு அந்த பழக்கடையில் அழுகி போன பழம், வீணாக போன பழம், தோல் கருத்து போனது, இதையெல்லாம் வந்துட்டு ஒரு 3 கிலோ 20 ரூபாய்க்கு வாங்கி தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். வடிகட்டின வாழைப்பழ கரைசலை இந்த 20 லிட்டர் பக்கெட்டில் ஊற்றிக்குவோம். இது ஒரு 1.5 லிட்டர் இருக்கும் இந்த மக்கு, 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி. அடுத்தது வாழைப்பூ கரைசலை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் இருந்துட்டும் ஒரு 1.5 லிட்டர் எடுத்துக்குவோம். எடுத்து வடிகட்டிக்கலாம். வாழைப்பூ கரைசல் 1.5 லிட்டர், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். வாழைக்காய் கரைசல் 1 லிட்டர், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ மொத்தத்தில் 4 லிட்டர் இதில் ஊற்றிருக்கோம். வாழைப்பூ 1.5, வாழைப்பழம் 1.5, வாழைக்காய் 1. இந்த 4 லிட்டர் கரைசலை நாம் 20 லிட்டர் ஆக்கணும். அதாவது 1:4, 1 4 4 16, 16 4 20 லிட்டர். அந்த மாதிரி இதை மேக்கப் பண்ணணும். இந்த தண்ணியை ஊற்றி இதை 20 லிட்டர் ஆக்கிக்குவோம். ஆக்கியாச்சு. இப்போ இதை தக்காளி செடிகளுக்கு, எல்லா செடிகளுக்கும் மண்ணுக்கு கொடுத்துடலாம். மீதி இருக்கிற டஸ்ட்டை கம்போஸ்ட் பின்னில் போட்டுடலாம். இது வாழைப்பூ டஸ்ட்டு, இது வாழைப்பழ டஸ்ட்டு, கம்போஸ்ட் பின்னில் போட்டுடலாம். காலையிலே தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த தக்காளி செடிகள் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஊற்றியாச்சு. இப்போ ஒவ்வொரு செடிக்கும் ஒரு 200 ml கிட்ட கொடுப்போம் போகிறோம். ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு கொடுத்தா போதும், கீழே வடியாத அளவுக்கு கொடுப்போம். இந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும், தக்காளி செடிகளுக்கு முதல்ல கொடுத்து விட்ருவோம். பொட்டாஷுக்கும் பாஸ்பரஸுக்கும். மீதி இருக்கிறத நாம் மற்ற செடிகளுக்கும் கொடுத்துடலாம். அடுத்த வாரம் தக்காளி செடிகளுக்கு கால்சியம் கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.